பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச் சாரல்.
கடலூர் தேவனாம்பட்டியில் உள்ள வெள்ளி கடற்கரை சுமார் ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. நெய்தல் பூங்கா, செயற்கை அருவி, தன்பட முனை, நினைவுத்தூண் என பல்வேறு பகுதிகள் அழகுபடுத்தப்பட்டிருப்பது பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பகுதியைச் சேர்ந்த மாடத்தி என்ற பெண்ணின் நிலத்தை கேட்டு மிரட்டிய புகாரில் திமுக சட்டப்பேரவை உறுப்பினர் சண்முகையாவின் சகோதரரான ஐரவன்பட்டி முருகேசனை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தனியார் மருத்துவமனையில் பணியாற்றும் செவிலியருக்கு உரிமையாளரும் மருத்துவருமான தனகோபால் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண்ணளித்த புகாரின் பேரில் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் தலைமறைவாகியுள்ள தனகோபாலை தேடி வருகின்றனர்.
என் வீட்டிற்கு வந்து தவறாக என்னிடத்தில் நடக்க முயற்சித்தார். என்னை பலவந்தப்படுத்தினார். என்னிடம் அசிங்கமாக நடந்து கொண்டார். சில தகாத வார்த்தைகள் பேசி என்னை திட்டினார். இந்த விஷயத்தை வெளியில் சொன்னால் என்னை கொலை செய்து விடுவதாக மிரட்டினார். என் வீட்டிற்கு வந்த பொழுது என் கணவர் இல்லாத காரணத்தினால் என்னிடம் மிகவும் அருவருக்கத்தக்க காரியங்களால் நடந்து கொண்டார். அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காவல்துறையிடம் வந்து நான் புகார் செய்த பொழுது அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர் மீது நடவடிக்கை எடுக்க எனக்கு உதவி செய்யும்படி நிருபர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சேலத்தில் இருந்து ஏற்காட்டிற்கு சென்று கொண்டிருந்த அரசு சிறப்பு பேருந்து நான்காவது கொண்டை ஊசி வளைவு அருகே சென்றபோது பழுதாகி நின்றது. இதனால் கடும் சிரமத்திற்கு ஆளான சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்து வேறு பேருந்துகளில் ஏறி ஏற்காட்டுக்கு சென்றடைந்தனர்.